எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள்ல இருந்தாலும் தப்பிச்சு வந்தவங்க ஒரு சாதாரண சின்ன சப்பையான மேட்டர்ல மாட்டிப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பல இடங்கள்ல பாத்திருக்கலாம். அப்பா எவ்வளவு பெரிய ஆபத்தெல்லாம் தப்பிச்சு வந்தான்டா, இந்த பாடுறா அங்க ஒருத்தன் போறான் பாடுறா, அவனுக்கு முதல்ல ஒரு ஆக்சிடென்ட், சரியான ஆக்சிடென்ட், பொழைச்சிக்கிட்டான். அவன்லாம் பொழைக்கவே மாட்டான்னு எல்லாம் சொன்னாங்க, ஆனா பொழைச்சிக்கிட்டான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு பாம்பும் கடிச்சு பிடிச்சி அதுலயும் பொழைச்சிக்கிட்டான். நாடா இவன் எல்லாத்துலயும் தப்பிச்சிடறான்டா அப்படின்னு நினைக்கிறவன் சாதாரணமா புல் தடிக்கு கீழே விழுந்திருப்பான், எங்கேயாவது கல்லு கிடந்து போட்டுலயே குத்தி மண்டையை போட்டுருவான். இந்த மாதிரியான கதைகள்லாம் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்படி ஒரு கதை தான் நம்ம தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடக்க போகுது. இந்த வீடியோவை கேட்கிறப்ப உங்களுக்கு அதெல்லாம் அவங்க செட்டிங் போட்டுருவாங்க, அதெல்லாம் திமுக எப்படி தப்பிக்கணும்னு தெரியுங்க, அதெல்லாம் பிஜேபியோட டீல் பேசிடுவாங்க, இங்க இருந்து போயிட்டு நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசிடுவாங்க, அமித்ஷாவை பார்த்து பேசிடுவாங்க, இப்படிதான் தோணும். ஏன்னா இவ்வளவு நாளா அதான் நடந்திருக்கு. இந்தா வருது இந்தா வருதுன்னு நம்மளும் புலி வர்ற கதையா பேசி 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 நிறைய விஷயங்கள் நடக்காம போயிடுச்சு. நடக்கும் போதெல்லாம் இவங்க போய் இங்க பாசிச பாஜகவை அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நெடுஞ்சான் கிடையா மோடிஜி நமஸ்தே ஜி, அமித்ஷாஜி நமஸ்தே ஜி அப்படின்றாங்க. இங்க ஊர்கா மாமி அப்படின்னு பேசுவாங்க, அங்க போயிட்டு உள்ளேன் மாமி அப்படின்னு சலாம் போட்டுட்டு கையில காலில் உளுந்து தப்பிச்சு வர்றது. இதுதான் காலங்காலமா நீங்க பாத்துக்கிட்டு இருந்தது. இப்ப இந்த மாதிரியான ஊழல் வழக்குகள் எல்லாமே டைம் வரட்டும் தான் அவங்க எல்லாம் விட்டுட்டு புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேணா உங்களுக்கு இது வரைக்கும் புரியாம இருக்கலாம், இதுக்கு மேல புரிய தொடங்கும். நான் எதுக்காக பெரிய பெரிய வழக்கெல்லாம் தப்பிச்ச பிரச்சனை எல்லாம் தப்பிச்சவங்க சின்ன மேட்டர்ல மாட்டிக்கிறாங்க அப்படின்னு ஒரு உதாரணம் சொன்னோம்னா, சாதாரண ஒரு தேர்தல் வழக்கு ஸ்டாலின் அவர்களோட அரசியல் வாழ்க்கைக்கே ஆப்படிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான தரவுகள் செய்திகள் எல்லாமே கிடைக்குது. அதாவது இந்த திமுக ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் ஒரு இதுவும் இப்ப கிழிச்சிருக்க மாட்டாங்க ஆண்டு. இந்த 2006 2011 ஆட்சி இருக்க வரலாற்றிலேயே கேவலமான ஆட்சி. இப்ப ஸ்டாலின் ஆள்றாருல, அது அதை விட கேவலம். ஆனா இந்த 2006 2011 பாத்தீங்கன்னா காரி துப்புறாங்க மக்கள், எங்க திரும்பினாலும் காரி துப்புறாங்க திமுக ஆட்சி. என்னன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் மின்தடை, 10 மணி நேரம் மின்தடை, 12 மணி நேரம் மின்தடை. மக்கள் தன்னை திருடுனா திருடிட்டு போடா அப்படின்னு கூட ஏத்திட்டு போயிடுவாங்க. இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி செஞ்சுட்டு 2014 அழகிரி எவ்வளவு தெனாவட்டா பேட்டி கொடுத்தாரு தெரியுமா? 2011 அதிமுக என்னும் கட்சியை நாங்கள் இல்லாமல் ஆக்கும். அதுல இருந்து அழகிரி காலா போயிட்டாரு. அந்த 2011 தேர்தலில் தான் ஸ்டாலின் வந்து கொளத்தூருக்கு ஓடுறாரு. 2011 நம்ம 1000 விளக்குல நின்னா தேற மாட்டோம், அதுக்கு முன்னாடி கொளத்தூர்ல வந்து திமுக நல்ல லீடிங்ல ஜெயிச்சிருக்கு, அதனால நமக்கு சேஃப் வந்து கொளத்தூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொளத்தூருக்கு வர்றாரு. அங்கேயே ஸ்டாலினை எளிதா ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பழுக்கப்பட்ட மனிதர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட அதிதீவிர பக்தரான சைதை துரைசாமியை அங்க வேட்பாளரா நிறுத்துறாங்க. ஸ்டாலின் ஒரு 2434 ஓட்டுல அன்னைக்கு ஜெயிச்சார். இந்த வெற்றியை எதிர்த்து சைதை துரைசாமி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு அப்படிங்கிறது தொடர்ந்தார்.
என்ன வழக்கு அப்படின்னா, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணார் ஸ்டாலின், தேர்தலுக்கு பணப்பட்டுவாடாலாம் நடந்ததுன்னு ஏகப்பட்ட எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதயநிதி கிட்ட ஸ்டாலின் கடன் வாங்கின கதைலாம் நடந்தது, அது உங்களுக்கு தெரியுங்களா? இந்த 2011 ஸ்டாலின் அபிடவிட்லயே பாத்தீங்கன்னா 2 கோடி சொத்து மதிப்பு தான் கொடுத்திருக்காரு. ஆனா அடுத்த 2 வருஷம் கழிச்சு 14 கோடி ரூபாய்க்கு ஒரு வீட்டை விலைக்கு வாங்கியிருக்காரு. அந்த 14 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினாருல்ல, அதுல வந்து ஸ்டாலின் சொந்த பணம் ரொம்ப குறைவு, 3.5 கோடி, 14 கோடி கடன் வாங்கி வாங்கின மாதிரி கணக்கு காமிக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு கடன் கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயநிதி. 10.5 கோடி ரூபாய் உதயநிதி ஸ்டாலின் அப்ப தன்னோட தந்தை ஸ்டாலினுக்கே கொடுத்திருக்காரு. என்னன்னா ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட், அதாவது ஸ்னோ ஹவுசிங் ஸ்னோ பவுலிங் போடுவாங்கல்ல, அந்த உருட்டுறது, அதுதான் உதயநிதி முத முத பண்ண தொழில். அன்னைக்கு உருட்ட ஆரம்பிச்சவர் தான் இன்னைக்கு வரைக்கும் உருட்டிட்டு இருக்காரு. நுங்கம்பாக்கத்துலதான் இந்த ஸ்னோ பவுலிங் சென்டர் இருந்தது. இந்த ஸ்னோ பவுலிங் பிரைவேட் லிமிடெட் மூலமா ஸ்டாலினுக்கு 10.5 கோடி ரூபாய் கடனா கொடுத்தாராம். 10.5 கோடி கடன் கொடுக்கறதுக்கு உதயநிதிக்கு ஏது பணம்? அப்பங்கிட்டயே 2 கோடி தான் சொத்து இருக்கு, மகன்கிட்ட கடன் கொடுக்குற அளவுக்கு 10.5 கோடிக்கு ஒரு நிறுவனம் வச்சு நடத்த முடியுது அப்படின்னா அது எப்படி? இதுதான் விஞ்ஞான பூர்வ திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காரியா கமிஷன்ல சொன்னாங்க பாருங்க. இது இவங்க பரம்பரை பரம்பரையா வருது. அதன் பிறகு அதுக்கு பக்கத்துல அந்த சேசாத்திரி குமார்னு ஒருத்தர் வீட்டை மிரட்டி எழுதி வாங்கினாங்க, விற்க சொல்லி நீ அட்டம் பிடிச்சி தேனாம்பேட்டையை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட எழுதி வாங்கினாங்க அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போட்டாச்சு. அப்ப இவங்க குரலி வித்தெல்லாம் காட்டுறாங்க, தூக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சேசாத்திரி குமார்ட்ட போய் செட்டிங்கை போட்டு, ஐயா சாமி நீ மீதி எவ்வளவு பணம் கேட்கறியோ அத்தனையும் நான் கொடுத்துட்றேன், கேஸ வாபஸ் வாங்கியிருப்பான்னு அங்க கையில காலில் விழுந்துட்டு, வெளிதான் கைய காலா நினைக்கிற சகஜமாச்சே, வெளியில வந்து புலி மாரி பேசுவாங்க, உள்ளுக்குள்ள புலிகேசிங்க, பயந்து நடிக்கிட்டு வாபஸ் வாங்க சொல்லிட்டு இங்க வந்து டிஜிபி கிட்ட போய் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, arrest me sir, arrest me அப்படின்னு சொல்லிட்டு, அங்க டிஜிபி இல்ல, அதனால கமிஷனர் கிட்ட போய் கமிஷனர் ஆபீஸ்ல என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அங்க போய் பல்ட்டி அடிச்சு காலில் விழுந்ததெல்லாம் வேற கதை. ஆனா இன்னைக்கு வெளியில வந்து பேசுறது என்ன, ஸ்டாலின் அரெஸ்ட்னு தெரிஞ்ச உடனே கமிஷனர் ஆபீஸுக்கு தேடி போய் தன்னை அரெஸ்ட் பண்ணுன்னு கையை நீட்டினார். அப்படியே ஒரு பெரிய வீரர் தீரர் சூழர் படையப்பருன்னு காட்டுறதுக்கு. இப்ப இந்த வழக்கு அப்படிங்கிறது இவர் வந்து அப்ப துணை முதல்வர் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். அந்த ஆளுங்கட்சி அப்படின்னாலே இந்த தேர்தல் நேரத்துல அரசு அங்கதான் இருக்கும், அதிகாரம் அங்கதான் இருக்கும். தன்னோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தேர்தலில் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது தான் வழக்கு. இதுக்கு ஏகப்பட்ட ஆதாரம் இருக்கு. இது எப்படிங்க சாதாரணமா இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். 1971 அலகாபாத் தொகுதியில இந்திரா காந்தி தன்னோட பவரை யூஸ் பண்ணி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு. 1975 இந்திரா காந்திக்கு எதிராக ஜட்ஜ்மெண்டே வந்துருச்சு. இந்திரா காந்தி தேர்தலில் போட்டியிட்டது செல்லாதுன்னு. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த அன்னைக்குதான் இந்தியாவோட ஜனநாயகமே குதறப்பட்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறது அமலுக்கு வந்துச்சு. இல்லைன்னா அன்னைக்கே இந்திரா காந்தி ஜெயிலுக்கு போயிருக்கணும். ஆனா இந்த ஜனநாயகத்தையே குதறி தின்னுட்டு எமர்ஜென்சி அமல்படுத்தினாங்க. அன்னைக்கு இந்திரா காந்திக்கு வந்த நிலை ஜனவரி மாசத்துல ஸ்டாலினுக்கு வரப்போகுது. ஏன்னா இதுல ஏகப்பட்ட எவிடன்ஸ் இருக்கு.
இதுக்கு நாங்க வந்து 3 நாள் எங்க தரப்பு வாதத்தை வைக்கணும் அப்படின்னு சைதை துரைசாமி தரப்பு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் DL Naidu அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல பேசுறார். ஸ்டாலினுக்கு பயம் வந்துருச்சு. யார் யார் வக்கீலுங்கிறீங்க? முகுல் ரோஹத்கி, கபில் சிபிலு, சித்தார்த் லூத்ரா, ஒரு நாளைக்கு 50 லட்ச ரூபா வாங்கக்கூடிய வக்கீலுங்க மட்டும் 16 வக்கீல். இல்ல திமுகவுல இருந்து NR Ilango மாதிரி இந்த வில்சன், ரவீந்திரன் மாதிரியான வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இதை இல்லாம 12 வக்கீலுக்கு மேல ஹையர் பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிங்க்கு 50 லட்சம் வாங்குறவங்க. கணக்கு பார்த்துங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு. அப்ப ஸ்டாலினுக்கு இதுல எவ்வளவு பயம் வந்திருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். பட் மூத்த வழக்கறிஞர் DL Naidu அப்படிங்கிறவரும் ஒரு பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறதால அவரு நீதிமன்றத்துல வாதத்தை ரொம்ப அற்புதமா எடுத்து வச்சிருப்பார். இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 3 நாள் வாதம் கொடுக்குற அளவுக்கு இப்ப நேரம் இல்ல, பொங்கலுக்கு பிறகு வழக்கை பார்த்துக்கலாம், இப்ப இந்த கிறிஸ்துமஸ் விடுமுறை, நியூ இயர் விடுமுறை, பொங்கல் விடுமுறை எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த வழக்கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 20ஆம் தேதி இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. ஜனவரி 20, 21, 22 3 நாள்ல மாலை, அதாவது மதிய உணவுக்கு பிறகு 2 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் ஆர்கியூ பண்ணுங்க DL Naidu, அதாவது சைதை துரைசாமி தரப்புக்கு ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம், 3 நாளைக்கு 7.5 மணி நேரம் உங்க வாதத்தை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருச்சு. இதுலதான் தளபதிக்கு கட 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 கடன்னு தொட நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த வழக்குல வந்து அவருக்கு எதிரான தீர்ப்பு அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அன்னைக்கே ஜெயிலுக்கு போய் ஆகணும். 2 ஆண்டு சிறை தண்டனை. ஆனா 3 வருஷத்துக்கு கீழே சிறை தண்டனை அப்படின்னா நீங்க அப்பீல் போயிடுவாங்க, அதனால ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. ஆனா 2 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறது உறுதி. அதை நிறுத்தலாம், ஸ்டே பண்ணலாம், அப்பீலுக்கு போறதால இவங்க உள்ள போகணும்னு அவசியம் கிடையாது. அதனால அந்த சிறை தண்டனை அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டுரும். ஆனா கன்விக்ஷன் கொடுக்கப்பட்ட அந்த நொடியிலிருந்து 10 வருஷம் ஸ்டாலின் தேர்தலில் நிற்க தடை, அதை மாத்தவே முடியாது. அப்படிங்கறதாலதான் இப்ப கடகடன்னு அது உள்ள உதயநிதியை எப்படியாவது முன்னு கொண்டாந்துடணும் அப்படின்னாங்க. பட் இந்த வழக்கை இன்னும் தீவிரமா நாம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா உதயநிதிக்கு 10.5 கோடி ரூபாய் கடன் கொடுக்கிற அளவுக்கு ஏது பணம்? அப்பாவோட சொத்து மதிப்பே 2 கோடி தான், மகனுக்கு எங்க இருந்து 10.5 கோடி கடன் கொடுக்கறதுக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உதயநிதி எந்த படத்துலயும் நடக்கல, எந்த தொழிலும் செய்யல, ஸ்னோ பவுலிங்ல அவ்வளவு வருமானம் வந்துச்சா? இது எல்லாத்தையும் எடுத்து பேசப்படும் பட்சத்துல இந்த வழக்கில் தீர்ப்பு ரொம்ப சிறப்பா வரும். அதுக்காக தான் திமுக தொடர்ந்து பயந்துகிட்டு இருக்கு, தொடை நடுங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சட்ட விதிமுறைகள், சட்ட நடைமுறைகள், இதுதான் நம்ம பேசுறோம். இது கண்டிப்பா நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு. ஆனா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இவருங்க ஏதாவது டபுள் மாஸ் வேலை காட்டி குரங்கு பல்ட்டி அடிச்சு அங்கேருந்து போய் அங்க காலில் விழுந்து தப்பிக்கிறதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறதும் இருக்கு. பட் ஓகே, எது நடக்குதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த கேக்கு.